வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டாம் கட்டமாக பத்ம விருதுகளை இன்று வழங்குகிறார் குஜராத் நகர்ப்புற வளர்ச்சித் திட்டத்தின் இருபதாவது ஆண்டையொட்டி நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறார் அறிவார்ந்த சூழலை மாணவர்களுக்கு உருவாக்கும் முதல்வர் படைப்பகங்கள் கூடுதலாக அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி மூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இனி விரிவான செய்திகள் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை இன்று வழங்குகிறார் இரண்டாம் கட்டமாக வழங்கப்படும் இந்த விருது நிகழ்ச்சியில் எட்டு பேர் விருதுகளை பெற்றுக்கொள்கின்றனர் பத்ம விபூஷன் பூஷன் பத்மஸ்ரீ ஆகிய மூன்று விருதுகள் வழங்கப்பட உள்ளன முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜெகதீஷ் சிங் ஹேக்கருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்படுகிறது திரு ஜிதன் கோஸ்வாமி திரு கைலாஷ்நாத் ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருதுகள் வழங்கப்படுகின்றன இந்த விருதுகள் சமூகப்பணி அறிவியல் மற்றும் பொறியியல் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை மருத்துவம் இலக்கியம் மற்றும் கல்வித்துறை விளையாட்டு மற்றும் இந்திய குடிமைப்பணி உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றும் நபர்களுக்கு வழங்கப்படுகிறது குஜராத் நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தின் இருபதாவது ஆண்டையொட்டி நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறார் இரண்டு நாள் பயணமாக அம்மாநிலத்திற்கு சென்றுள்ள அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி அம்மாநில முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு குஜராத் நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது இதன் மூலம் குஜராத் மாநிலத்தில் உள்ள நகர்ப்புறங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் திறமையான நிர்வாகம் மற்றும் நகர்ப்புற வாசிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் நகர்ப்புற வளர்ச்சி ஆண்டை குறிக்கும் விதத்தில் புதிய திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார் பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாயிரம் வீடுகளை பயனாளிகளுக்கு இன்று வழங்க உள்ளார் மேலும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் நிதியையும் அவர் வழங்குகிறார் பாதுகாப்புத்துறை தளவாட உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி பொதுத்துறை சார்பில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர் ஆபரேஷன் சிந்துர் போது இந்திய ராணுவம் தயார் நிலையில் இருந்ததற்கும் தொழில்நுட்ப திறன்களை வெளிப்படுத்தியதற்கும் பாதுகாப்பு தளவாட உற்பத்தித்துறை உதவி செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் சமீபத்தில் நடைபெற்ற சண்டையின் காரணமாக புதிய தொழில்நுட்பங்களுடன் கூடிய மேலும் திறன்மிக்க போர் தளவாடங்களை தயாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார் பாதுகாப்புத் துறைக்கு தேவையான தளவாடப் பொருட்களை சரியான நேரத்தில் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார் அறிவார்ந்த சூழலை மாணவர்களுக்கு உருவாக்கும் முதல்வர் படைப்பகங்கள் சென்னை மற்றும் மாநிலத்தின் பிற பகுதிகளில் கூடுதலாக அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முதல் தலைமுறை பட்டதாரிகள் சமூகத்தில் பின்தங்கியவர்கள் சுயாதீனமாக பணியாற்றுபவர்கள் ஆகியோருக்கு இந்த படிப்பகங்கள் உதவி செய்து வருவதாக அவர் கூறியுள்ளார் முதல்வர் படிப்பகங்கள் மூலம் மிகச்சிறந்த சூழல் உருவாகியுள்ளதாகவும் தொழில்துறை சார்ந்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார் தமிழகத்தில் குடும்ப ஆட்சி மற்றும் வாரிசு அரசியல் ஆட்சிக்கு அடுத்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் சின்னசேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய அவர் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலாக அடுத்த ஆண்டு நடைபெறும் தேர்தல் இருக்கும் என்று குறிப்பிட்டார் அடுத்து வரும் ஆட்சியும் திமுகவின் ஆட்சிதான் என்று கனவு காணும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் கனவு காணல் நீராகவும் பகல் கனவாகவும் தான் இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார் தேர்தலையொட்டி அஇஅதிமுக கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் இணைய இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் நீங்கள் ஆபரேஷன் சிந்துர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு மத்திய அரசின் உறுதிப்பாடு பாதுகாப்பு படைகளின் செயல்திறன் ஆபரேஷன் சிந்து இது வெற்றி திலகம் முப்படைகளின் வலிமையை போற்றுவோம் வணங்குவோம் தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் ஏற்கனவே திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுகின்றன இதனையொட்டி கல்வித்துறை சில வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது அதன்படி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அனைத்து மாணவர்களுக்கும் தரமாகவும் தாமதமின்றி வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் மதிய உணவு இடைவேளை முடிந்ததும் சிறார் பருவ இதழ்களை மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும் வாரம் ஒருமுறை வகுப்பு நடத்த வேண்டும் செவ்வாய்க்கிழமைகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு போதைப் பொருள் எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட நெறிமுறைகளை அறிவித்துள்ளது தென்மேற்கு பருவமழை மற்றும் சூறை காற்றினால் சேதமடைந்த மின்கம்பங்கள் மாற்றப்பட்டு வருவதாக மின்சாரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார் அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஐந்து விடியல் பயண பேருந்துகளை அவர் தொடங்கி வைத்தார் அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் உதகையில் பெய்துவரும் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள மின்கம்பங்களை மின்வாரிய ஊழியர்கள் மாற்றி வருவதாகவும் மின்சாரம் தடையின்றி கிடைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார் மின்சார விநியோகத்தில் புகார்கள் இருப்பின் பொதுமக்கள் எட்டு ஒன்பது நான்கு ஏழு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார் விடியல் பயணத்தின் மூலம் தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏழுநூறு கோடி பயணங்கள் மகளிரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் முன்னேற்றமடைந்துள்ளதாகவும் திரு சிவசங்கர் தெரிவித்தார் தென்மேற்கு பருவமழையொட்டி தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இன்றும் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது நீலகிரி கோயம்புத்தூர் திண்டுக்கல் தேனி மதுரை விருதுநகர் தென்காசி தூத்துக்குடி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது கோயம்புத்தூரில் ஆறு சென்டிமீட்டரும் வால்பாறையில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும் பிற மாவட்டங்களிலும் பரவலான மழை பெய்திருப்பதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது உதகையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் முக்கியமான இடங்களுக்கு செல்வதற்கு இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் உதகை குந்தா கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது காற்றுடன் கூடிய மழை பெய்வதால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் சாய்ந்துள்ளன உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடங்களில் சிறிய அளவிலான மண் சிறுவு ஏற்பட்டுள்ளது எனவே சுற்றுலாப் பயணிகளின் பாதுகாப்பு கருதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான தொடரப்பட்ட காட்சி முனை கூடலூர் சாலையில் உள்ள பைன் ஃபாரஸ்ட் ஷூட்டிங் மட்டம் பைக்காரா நீர்வீழ்ச்சி அவலாஞ்சி சூழல் சுற்றுலா மையம் குன்னூர் அருகே உள்ள நோஸ் லேம்ஸ் ராக் ஆகிய சுற்றுலா தலங்கள் இன்றும் மூடப்படுகிறது அதேபோல் உதகை அரசு தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஜா பூங்காவும் இன்று மூடப்படுகிறது சரவணன் யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா வான்வெளி தாக்குதலை அதிகப்படுத்தியுள்ளதை குற்றம் சாட்டியுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது ரொமேனிய நாட்டின் புதிய அதிபராக நிகோசர் டான் பதவியேற்றுள்ளார் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி மூன்று நாள் பயணமாக இன்று அமெரிக்கா செல்கிறார் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூரில் சிறிய அளவிலான கைத்தறி பூங்காவை நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் திறந்து வைத்து பார்வையிட்டார் திருவள்ளூர் மாவட்டம் கீழ்நல்லாத்தூர் ஏரியின் தூர்வாரும் பணியினை மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் சிங் தொடங்கி வைத்தார் கர்நாடகாவில் இருந்து தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை கடத்தி பிற மாவட்டங்களுக்கு விற்பனை செய்து வந்த நபரை ஈரோடு காவல்துறையினர் கைது செய்தனர் அவரிடமிருந்து இருநூற்று பதினாறு கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது தருமபுரி மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் பயன்பாடு குறித்த புகார்களை பொதுமக்கள் தெரிவிப்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வாட்ஸ்அப் எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் தெரிவித்துள்ளாா் நீலகிரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக கல்லட்டி மலைப்பாதையில் இரண்டு பாறைகள் சரிந்து விழுந்ததில் சாலைகள் சேதமடைந்துள்ளது இதனால் உதகையிலிருந்து மசினக்குடி செல்லும் அனைத்து வாகனங்களும் கூடலூர் வழியாக செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி மூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ஜெய்ப்பூரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய மும்பை அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து நான்கு ரன் எடுத்தது நூற்று எண்பத்தை ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்தது இன்று நடைபெறும் போட்டியில் லக்னோ அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது லக்னோவில் நடைபெறும் இந்த போட்டி இன்று மாலை மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகள் தென்கொரியாவில் உள்ள குமியில் இன்று தொடங்குகின்றன இந்த போட்டிகளில் இந்தியாவிலிருந்து அறுபது வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டாம் கட்டமாக பத்ம விருதுகளை இன்று வழங்குகிறார் குஜராத் நகர்ப்புற வளர்ச்சித் திட்டத்தின் இருபதாவது ஆண்டையொட்டி நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறாா் அறிவார்ந்த சூழலை மாணவர்களுக்கு உருவாக்கும் முதல்வர் படைப்பகங்கள் கூடுதலாக அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி மூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்